நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. நான் நிறைய பதிவுகளை போட்டிருக்கின்றேன். இந்த என்னுடைய இந்த பதிவுகள் மக்களிடம் எப்படி சேரும் என்ற ஒரு சிந்தனை தான் அதிகமாக இருக்கிறது. வாழ்க்கை அனைவருக்குமே முதல் பகுதியும் அல்லது இரண்டாவது பகுதியோ சுகமாகவோ அல்லது துக்கமாகவோ இருந்திருக்கக்கூடும். அப்படி என்னுடைய வாழ்க்கையில் என் முதல் பகுதி மிகவும் சோகமானது, இரண்டாவது பகுதி ஆனந்தமானது. எப்படி என்றால், எனக்குள் எப்பொழுது ஒரு இறைத்தன்மையும் இறைபக்தியும் ஏற்பட்டதோ அதிலிருந்து என்னுடைய பார்வைகளும் மாறியது, நான் சந்திக்கும் ஆட்களும் மாறினார்கள். அப்படி காலத்துக்கு ஏற்பதான் நாம் ஒவ்வொருவரை சந்திக்கிறோம். இறைவன் நம்மை படைக்கும் பொழுது யாரை எல்லாம் நாம் சந்திக்க வேண்டும், எந்த காலத்திலே சந்திக்க வேண்டும் என்பதையெல்லாம் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறார். அதனால் நாம் புதிது புதிதாக எதிர்பாராத ஆட்களை எல்லாம் நாம் சந்திக்கிறோம். அப்படி நான் சந்தித்ததிலே முதல் குருவாக ஜக்கி வாசுதேவ் என்கிற சத்குரு அவர்கள். அடுத்ததாக நிறைய குருமார்களை சந்தித்திருக்கிறேன் என்று என் பதிவுகளிலே முன்னமே சொல்லியிருக்கிறேன். சதுரகிரி மலையில் சந்தித்த ஒரு சித்தர் என் வாழ்க்கையின் மறுபக்கத்தை எனக்கு தெளிவாக சொல்லினார், சுட்டி காட்டினார். அவர் சொல்லியபடிதான் இந்த 50 வயதிற்கு பின்னாலே என்னுடைய வாழ்க்கை ஒரு சரியான பாதையிலே ஆனந்தமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த மகான்களை எல்லாம் சந்திக்க வேண்டியது என் பாக்கியமாக இருந்திருக்கிறது. இப்படி அனைவருக்குமே ஒரு சரியான வழி இருக்கும். ஆனால் நாம் மனதளவிலே நல்ல பாதையிலே செல்ல வேண்டும் என்கிற தேடுதல் இருந்தால் மட்டுமே நமக்கான அந்த பாதை யாரோ ஒருவர் மூலமாகவோ நமக்கு கட்டாயம் சுட்டி காட்டப்படும். அதை நாம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறோம் என்பது அவரவர்களின் மனதை பொறுத்தது. ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் பார்க்கின்ற பொழுது மிக துல்லியமாக எனக்கு ஒரு சூட்சமம் மட்டும் விளங்குகிறது. என்ன என்றால், நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சுகமோ துக்கமோ இது இரண்டுமே எப்படிப்பட்டது என்றால் ஒரு சிறிய புள்ளியிலிருந்து தான் தொடங்குகிறது. இதை எப்படி நாம் விரிவுபடுத்துகிறோம் என்பது அவரவர் எண்ணப்படி நடக்கிறது. எனக்கு 2000ஆம் ஆண்டில் அடிக்கடி சதுரகிரி மலை சென்று கொண்டிருக்கும் பொழுது 2000-இலே ஒரு சித்தரை நான் சந்திக்கும் பாக்கியம் கிடைத்தது. இது நான் எதிர்பார்த்ததல்ல, ஆனால் எதேச்சையாக நடந்தது. சதுரகிரி மலையிலே வெண்ணாவல் ஊற்று என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே நாவல் பழம் வெண்மையாக இருப்பதாக சொல்லுவார்கள். அந்த மரத்தின் அடியிலிருந்து ஒரு ஊற்று செல்லும், நீரூற்று. எப்போது சென்றாலும் அங்கே உட்கார்ந்து தியானம் செய்வேன். அப்படி நான் தியானம் செய்துவிட்டு எந்திரிச்சு பார்க்கிற பொழுது என்னை முன்னோக்கி சென்றவர்களும் என் கண்களிலே தெரியவில்லை, பின்னாலும் யாரும் தெரியவில்லை. சரி என்று நான் நடக்க எத்தனித்த பொழுது அந்த நாவல் ஊற்றின் மரத்தின் வேறு தடுக்கி கீழே விழப்போனேன். கீழே விழுந்தால் அடியில் போய் விழ வேண்டும், பிழைக்க முடியாது. காரணம், பாறைகள் நிறைந்தது. அப்பொழுது என் தோளை பிடித்து ஒருவர் இழுத்தார். நான் திரும்பி பார்க்கும் பொழுது யாருமே இல்லையே, இப்பொழுது எப்படி திடீர் என்று ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது என்னையே நான் என் கண்களை நம்ப முடியவில்லை. ஒருத்தர் வந்து, எங்கே போகிறீர்கள், என் பின்னால் வாருங்கள் என்று என்னை அழைத்து சென்றார். நானும் ஏதும் பேசாமலே அவருடன் சென்றேன். இது வழக்கமாக சதுரகிரி சந்தனலிங்கேஸ்வரரை தரிசிக்கும் வழி அல்ல. இந்த பாதை வேறு விதமாக செல்கிறது. எனக்கு தெரியல, அவர் பின்னாடி நான் போயிட்டே இருக்கிறேன். அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது அவருடைய இடத்திலே என்னை அமர வைத்து, அடர்ந்த காடுதான், அமர வைத்து, ஐயா உங்களை நான் 2-3 வருடங்களாக பார்த்து கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய அந்த தேடுதல் எனக்கு நன்றாகவே விளங்குகிறது. அதனால் உங்களை நான் இன்று அழைத்து வந்தேன். நீங்கள் சந்திக்க வேண்டியவர் இன்னொரு மகான் இருக்கிறார். அவர்களை நீங்கள் சந்தித்தால் உங்களுடைய வாழ்க்கையின், நீங்கள் பிறந்ததின் பொருள் காரணம் புரியும். இதையெல்லாம் தான் நீங்கள் தேடிக்கொண்டீர்கள். உங்களுக்குள்ளே நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லி நான் அவரிடம் உங்களுக்கு தேதி வாங்கி கொடுக்கிறேன், அந்த நேரத்திலே நீங்கள் அவரை சென்று தரிசியுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது தினை மாவு கொடுத்து, தேனும் தினை மாவும் கொடுத்து, நீங்கள் செல்லலாம், மீண்டும் நாம் சந்திப்போம் என்றார். அவரிடம் ஆசி பெற்றுக்கொண்டு நான் மெதுவாக சதுரகிரி மலை மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். என்னுடன் வந்தவர்கள் எனக்காக மேலே ரொம்பவும் பதற்றத்தோடு காத்திருக்கிறார்கள், எங்கே ஐயாவை காணவில்லையே என்று. நான் பொறுமையாக இந்த நினைவுகளோடு சென்று கொண்டிருக்கிறேன். உடல் வலி தெரியவில்லை, கால் வலி தெரியவில்லை.
ஆனந்தமாக சென்று கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அங்கே சென்றவுடன் அனைவரும் வந்து என்னை பிடித்து கொண்டு, ஐயா எங்கே மறைந்து விட்டீர்கள், தடம் மாறி சென்று விட்டீர்களா, கொஞ்ச தூரம் நாங்களும் வந்து பார்த்தோம், உங்களை காணவில்லை என்று சொன்னார்கள். எல்லாம் இறைவன் செயலம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் இறைவனை தரிசனம் செய்துவிட்டு இரவு வெட்ட வெளியிலே படுத்து கொண்டோம் அனைவரும். அப்படி படுத்து கொள்ளுவது கொஞ்சம் கடினமான வேலை. காரணம், அங்கே பாம்புகள் வரலாம், முள்ளம்பன்றிகள் வரலாம், பல பிரச்சனைகள் உண்டு அங்கே. அப்படியாக நாங்கள் வந்து ஒரு ஓரமாக ஒரு கூடாரத்திலே படுத்து கொண்டிருந்தோம். காலையில் எழுந்து மீண்டும் தரிசனம் செய்துவிட்டு கீழே இறங்க ஆரம்பித்தோம். இப்படியாக சதுரகிரி மலை போவதும் வருவதுமாக என்னுடைய பயணங்கள் இருந்தது. நாங்கள் ஒரு வழியாக கீழே இறங்கி வந்து மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு Erode வந்துவிட்டேன். Erode வந்த பின்னாலே வழக்கம் போல என்னுடைய வியாபாரத்தை கவனித்துக் கொண்டு இந்த சில எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் செய்து கொண்டிருந்த தொழில் ஜவுளி தொழில். ஸ்ரீலங்காவுக்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். ஒரிசாவிலும் வியாபாரம் செய்தேன். 2000 அவரிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. 2007ஆம் வருடம் அவர் சொன்ன அந்த மகானை நான் சந்திக்க எனக்கு தேதி கொடுத்திருந்தார்கள். 2007ஆம் ஆண்டிலே சந்திப்பதற்கு. ஆக இடையில் 7 வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தாலும் நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். யார் யாரை எப்பொழுது சந்திக்க வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்திருக்கிறாரோ அதுபடிதான் நடக்கும் என்பதால் நாங்கள் அதை நான் ஒவ்வொரு வருடமும் ஒரு அந்தந்த வருட டைரியிலே நாட்குறிப்பு அதை இதை பார்த்து அந்த தேதியை குறித்து கொண்டே வருவேன். 2004ஆம் ஆண்டு சுனாமி. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், சுனாமி வரும் அந்த நேரம் அனைவரையும் புரட்டி போட்ட ஒரு காலம். ஸ்ரீலங்கா சரக்குகள் அனுப்பி வருகிறேன். சுமார் 75 லட்சம் ரூபாய்க்கான சரக்குகள் ஸ்ரீலங்காவிலே கடலோடு சென்று விட்டது. என் வியாபாரிகளும் கடலோடும் மடிந்து போனார்கள். 15 லட்சம் ரூபாய்க்கான சரக்கு தூத்துக்குடி ஹார்பரிலே துறைமுகத்திலே வீணாகி போனது. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கணும் என்று எண்ணி பாருங்கள். ஆனால் சில குருமார்களை எல்லாம் நான் சந்தித்ததன் காரணமாக ஆழ்ந்த ஒரு தைரியத்தோடும் சில நேரங்களிலே மனது ரொம்ப கஷ்டப்பட்டாலும் கூட இறைவா என்று கண்களிலே நீரை மட்டும்தான் என்னால் செலுத்த முடிந்தது. இந்த காலகட்டத்திலே நீங்கள் உறவுகளை புரிந்து கொள்வீர்கள். இந்த காலகட்டத்தில்தான் ஒருவனுக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள் ஏற்படுதோ அப்பொழுதுதான் நீங்கள் உறவுகளை புரிந்து கொள்ள முடியும். உறவுகளால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டவன் நான். உங்களை கண்டாலே ஓடி விடுவார்கள் உறவுகள். யாரிடமும் இதை நான் கேட்டதும் இல்லை, கேட்கவும் இல்லை, என் கஷ்டங்களை சொல்லியதும் இல்லை. ஏன் என் குழந்தைகளுக்கே கூட தெரியாது. இதை மிக சாமர்த்தியமாக சமாளித்து அதிலிருந்து வெளியே வந்தேன். 2004-லிருந்து 2006 வரை சமாளித்து நான் அதையெல்லாம் முடித்து கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் என்பதால் பல விஷயங்களை செய்து நான் கடனிலிருந்து விடுபட்டேன். 2007 வந்தது. அவருடைய அந்த எனக்கான அந்த தேதியை பார்த்துவிட்டு சதுரகிரி மலையை நோக்கி சென்று கொண்டிருந்தேன்.